ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு காலையில் என்னென்ன வேலை செய்கிறேன்றது உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நான் இன்னைக்கு வந்து கேழ்வரகு அரைச்சி வச்சேன் நேற்றுக்கு மாவு. அதை நான் வந்து இட்லி செய்ய போகிறேன். அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு தொட்டுக்க பண்ணணும் இல்லையா, அதுக்கு வந்து தக்காளி சட்னி பண்ண போகிறேன். அதனால் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது இன்றைக்கி நான் ரசம் தான் வைக்க போகிறேன். அதுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பாதாம் உரிச்சு வச்சுருக்கேன். நான் சாப்பிட்டுட்டேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிடலை, அதனால் அது வச்சுருக்கேன். இப்போ வந்து வீட்டில் காய் கொஞ்சம் எல்லாமே வாங்கிட்டு வந்தது கொஞ்சம் நிறையா இருந்துச்சா, அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா எல்லா காயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நான் இன்றைக்கி கூட்டு தான், ரசம் வச்சா எப்போதுமே நான் கூட்டு தான் வைப்பேன், அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த கூ கூட்டு பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ப்ரோக்கலி வாங்கினேன், சூப்பு போடலான்னு வாங்கினேன்னா சூப்பு போட மறந்துட்டேன். ஏன்னா நான் கவருக்குள்ளே வச்சுருந்தேன், காலிஃப்ளவர் வச்சுருந்தேன், இது வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், அது அந்த க்ரீன் கலர் கொஞ்சம் போயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி அதை பொரியல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போட்டு சும்மா ஒரு கிரேவி மாதிரி பண்ணிடலாம், ரசத்துக்கு அது நல்லா இருக்கும்ன்றதுக்காக அது வச்சுருக்கேன். கத்திரிக்காய் பாருங்கள், இவ்வளோ கத்திரிக்காயும் இருபது ரூபாங்க. பாருங்கள், நல்லா பிஞ்சு கத்திரிக்காய், தோட்டத்துக்காயே பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள், எப்படியும் ஒரு ரெண்டு கிலோ கத்திரிக்காய் இருக்குந்துச்சுங்க. நான் நேற்றுக்கு கொஞ்சம் போட்டேன் கத்திரிக்காய். ரெண்டு கிலோ கத்திரிக்காய் இருபது ரூபா. சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வந்து நல்லா கிடைக்கும் இங்கே. காய் கிடைக்கும் போது நான் வாங்கிட்டேன்னா அந்த கத்திரிக்காய் கூட்டு வச்சேன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருமே, நானும் சரி ஹஸ்பண்டும் சரி மகளும் சரி, இந்த சப்பாத்திக்கு சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் அந்த கத்திரிக்காய் எப்போதுமே நிறையா வாங்குவேன். அப்படி நிறையா வாங்கி செலவு பண்ணி மீந்துருச்சுன்னா வத்தல் போட்டுருவேன். அதுக்காக தான் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இதுதான் நம்ம வீட்டு மெனு. இன்னைக்கு நான் செய்ய போகிற மெனு இட்லி, கேழ்வரகு இட்லி பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு சட்னி பண்ணிவிட்டு ரசம் பண்ணிவிட்டு கூட்டு பண்ணிவிட்டு சாதம் வைக்கணும். அவ்வளோதான் செய்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண. கூட்டு வந்து ஆல்ரெடி நான் வந்து போட்டுட்டேன், அதனால் நான் அதை உங்ககிட்ட காமிக்கல. இது அந்த கிரேவி பண்ணுறதை காமிக்கிறேன். அடுத்து இந்த சட்னி. ஓகேவா, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, கேழ்வரகு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். இது வந்து எனக்கு நைட்டுக்கும் சேர்த்து தான் மொத்தமாக வேக வச்சுட்டேன். எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு மிச்சத்துக்கு நைட்டுக்கு. இதுக்கு வந்து நான் வந்து தக்காளி சட்னி அரைச்சிருக்கேன். இதில் நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், சாரி. அடுத்த வாட்டி கண்டிப்பாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அப்புறம் வந்து வேர்க்கடலையும் காஞ்ச மிளகாவும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துடணும். தேங்காய் போட மாட்டேன் அதுக்கு, சாரி. ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, புளி வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் நம்ம வதக்கி வச்சுருக்கல அதெல்லாம் வச்சு அரைச்சிட்டா இந்த மாதிரி சட்னி ஆயிரும். உங்களுக்கு வேர்க்கடலை நீங்கள் ஹெல்த் கான்சியஸாக இருக்கீங்க அப்படின்னா வேர்க்கடலை போட வேண்டாம், அதுக்கு பதிலாக நீங்கள் பொட்டுக்கடலை போட்டு அரைங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லிக்கு அது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது காலிஃப்ளவரும் இந்த ப்ரோக்கலி எடுத்து வச்சிருந்தால அதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். பாருங்க, காய் வெட்டி வச்சுட்டேன். எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி கேட்டாங்க, ஸோ அவங்களுக்கு தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை தாளித்து இதில் ஊற்ற போகிறேன். தேங்காய் சட்னியை தாளிச்சிட்டு அடுத்தது இதுக்கு ஒரு தாளிப்பு, எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிட்டோன்னா அவ்வளோதான். இன்னும் ரசமும் கூட்டும் தான் வைக்கணும். டக் டக்கு முடிச்சிருவாங்க. சமையல் ரூமுக்கு வந்தாலே அவ்வளோதான், முக்கால் மணி நேரம் மிஞ்சி போனால் ஒரு மணி நேரம் தான். அதுக்கு மேலெல்லாம் சமையல் ரூமில் நிற்கவே மாட்டேன், டக்குன்னு முடிச்சிருவேன்.
இது வந்து இந்த சட்னிக்கு, இந்த தக்காளி சட்னிக்கு கொஞ்சம் தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு தேங்காய் சட்னி இருக்கிறதுனால கொஞ்சம் தான் அரைச்சிருக்கேன். கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். இது சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்குலாம் வச்சு தொட்டு சாப்பிட்டீங்கன்னா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கும் போது கொஞ்சம் போல் கடுகு, பெருங்காயம். ஏன்னா நான் கருவேப்பிலை அதில் வச்சு அரைச்சிட்டேன், அதனால நான் கருவேப்பிலை போடலை. அவ்வளோதான், தாளிச்சாச்சு. இப்போ எடுத்து ஊற்றிட போகிறேன். அவ்வளோதான். இது திரும்ப சூடெல்லாம் பண்ண வேண்டாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடாயில் தான் நான் இந்த ப்ரோக்கோலி பண்ண போகிறேன். இது ஹஸ்பண்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தாளிக்க போகிறேன். ப்ரோக்கோலி தாளிப்பேன். அதை கிரேவி பண்ணுறதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். காலையில் மீன்கார் மீன் கொண்டு வந்தார், அதனால் மீன் வாங்கியிருக்கேன். இந்த வாழை மீன் சொல்லுவோம்ல, சுண்ணாம்பு வாழை, அந்த மீன் ஒரு கிலோவும், இந்த மாதிரி சின்ன சின்ன மீன், காரப்பொடி, அப்புறம் நவரை, அப்புறம் இந்த வெள்ளை சுதும்பு எல்லாம் சேர்த்து கலந்து வாங்கியிருக்கேன். இது குழம்புக்கு, அது வறுக்கிறதுக்காக. ரெண்டு கிலோ மீன் வாங்கினேன். கொடுத்துட்டு இப்போ தான் போனாங்க. சரி, அதுக்குள்ளே நான் சாம்பார்லாம் வச்சுட்டேன். இந்த பாருங்க, இந்த வெள்ளை சுதும்பு இதெல்லாம் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால இதை வாங்கினேன். சரி, நம்ம குழம்புக்குன்னு கேட்டால் அவங்க கரெக்டாக எடுத்து தருவாங்க. அதனால் சரி இதை கழுவி வச்சிடலாம், வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது எனக்கு. சரி, அதை அன்றைக்கி கழுவிட்டு தான் அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்கணும் மத்தியானத்துக்கு. நைட்டுக்கு குழம்பு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மத்தியானமே வச்சு வச்சுருவேன். இந்த இந்த மீனோட முட்டை ஹஸ்பண்ட் சாப்பிடுவேன் நாங்கள், அதனால் இதை எடுத்து வச்சுருக்கேன். நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அவர்கிட்ட மீனுங்க, நல்லாயிருக்கும். நம்ம மற்ற மீன்காரங்கிட்டலாம் நம்ம வந்து கை கூட விட முடியாது. ஆனால் இவர் அப்படி இல்லை, நல்லா நம்ம பொறுக்கி வாங்கலாம். எனக்கு இந்த மாதிரி வேணும் மீன்கார் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக எடுத்து கொடுப்பாரு. உப்பு போட்டு உரசிட்டா இது வறுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இந்த மீன் ரொம்ப சூப்பராக குழம்புக்குமே நல்லாயிருக்கும். நம்ம இந்த வாழை கருவாடு பண்ணுறோம்ல, அதுதான் அது. சரி, மீனெல்லாம் கழுவிட்டு காமிக்கிறேன். இந்த மீனில் வந்து பாருங்க, நானாக கட் பண்ணது இருபத்தஞ்சி துண்டு இருக்குங்க இந்த மீன். இது நூறுரூபா. பாருங்கள், நான் மத்தியானத்துக்கு சமைச்சிட்டேன். ரசம், அப்புறம் வந்து கூட்டு, அப்புறம் வந்து காலிஃப்ளவரும் ப்ரோக்கோலியும் போட்டு ஒரு கிரேவி. அடுத்தது வந்து மீன், எங்கள் மீன்கார் மீன் கொண்டு வந்தார், அதையும் வறுத்து வச்சுருக்கேன். சூடான சாதம். இதுதான் மத்தியானம் நான் செஞ்சுருக்க ரெசிபி. இது வந்து நான் இனிமேல் பேக் பண்ணிவிட்டு வீடெல்லாம் நீட் பண்ணிவிட்டு வேலை இருக்குது. அடுத்தது வந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். என்ன ஸ்நாக்ஸ்னால் பாசி பருப்பில் ஒரு போண்டா செய்ய போகிறோம்.
பாசிப்பருப்பு வந்து இந்த அளவு எடுத்துக்கோங்க. இந்த அளவு நான் மெஷரிங் கப்பில் முக்கால் அளவு வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு கால் வந்து உளுந்து போட்டிருக்கேன். நீங்கள் எந்த அளவில் கிண்ணத்தில் எடுத்தாலும் சரி, டம்ளரில் எடுத்தாலும் சரி, முக்கால் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, கால் டம்ளர் வந்து உளுந்து போட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈவினிங் அரைக்கும் போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் எப்படி நான் அதை செய்கிறேன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது ஆல்ரெடி நான் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு தான் எனக்கு அது ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அவங்ககிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதை உங்ககிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மத்தியானம் வந்து மெஷர்மெண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, முக்கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு, கால் கப்பு வந்து உளுந்து. இதை நான் ஊற வச்சுட்டேன். இப்போ நான் வந்து இதை அரைக்க போகிறேன். தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணியை வடிகட்டினா ரொம்ப ட்ரையாக வந்துடும். அதுக்காக தான் நான் தண்ணியை வடிகட்டாமல் அரிப்பில் போடாமல் இப்படியே கையில் வச்சு வடிகட்டிக்கிறேன். மொத்தம் சின்ன கப்புக்கு ஒரு கப்பு போட்டால் அதுவே எவ்வளோ வந்துருக்கு பாருங்க. இதை அரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி அரைக்கணும், எந்த பதத்தில் அரைச்சி எடுக்கணும் அப்படின்றத காமிக்கிறேன். நல்லா இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அப்படி அரைச்சிருக்கேன் வெண்ணெய் மாதிரி. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட போகிறோம். அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் கூட போடலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால நான் கொத்தமல்லி போடலை. இப்போ வந்து இதை நல்லா நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். பிசைஞ்சிட்டு அப்படியே நம்ம வந்து உருண்டையாக உருட்டி போட போகிறோம். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம போட போகிறோம். உருண்டை சும்மா சின்ன சின்னதாக சின்ன சின்ன பாலாக போட போகிறோம். ஐயோ காஞ்சிடுச்சு பாருங்க. குட்டி குட்டியாக போடுங்க, அப்போ நல்லாயிருக்கும். அரிசி மாவு போட்டிங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் நம்ம அரிசி மாவு போடுறோம். நான் சிம்மில் வச்சுருக்கேன், அதனால தான் அப்படி இருக்குது. தேவையான அளவுக்கு உங்கள் கடாயில் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது டீக்கு நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்றவங்க சில பேர் வந்து வடை பஜ்ஜியெல்லாம் வச்சு சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது சாப்பிட்றதுக்கு ஓகே. என் ஹஸ்பண்ட்லாம் கூட சாப்பிடுவாங்க அப்படி. டீக்கு நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். நம்ம எப்போதும் ஒரே மாதிரி போண்டா போடாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுங்க, அப்போ பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்களேன், எவ்வளோ இருக்கு பாருங்க. அப்படி இப்போ இதை எடுத்து காமிக்கிறேன். நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு இது கேஸும் கிடையாது. நீங்கள் கடலப்பருப்பில் போட்டிங்கன்னா தான், கடல மாவில் போட்டிங்கன்னா தான் கேஸு. இது வந்து பாசிப்பருப்பு ஒன்றுமே செய்யாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ட்ரை பண்ணி பாருங்கள். டீ போட்டேன் சூடாக. டீக்கும் அந்த பாசி பருப்பு போண்டாக்கும் சூப்பராக இருக்கும். அதுக்காக டீ போட்டு வச்சுட்டேன். இப்போ எடுக்கிற பாருங்கள், அவ்வளோதான். நல்லா எண்ணெய் காஞ்சோடனே சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். அப்போனா மே மேலே வந்து வேக ஒரே ஈவனாக வேகும். நீங்கள் ஹீட்டாக வச்சிட்டிங்கன்னா ஆயில் மேலே வந்து ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வேகாது. இப்போ பாருங்களேன் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்கள். நம்ம எவ்வளோ மாவு எடுத்தோம், எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இதில் வேறு நான் வேறு நாலஞ்சு சாப்பிட்டேன் குட்டியாக, சூப்பராக இருந்துச்சுன்னு சாப்பிட்டு பார்த்தேன், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. இப்போது டீ வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்டு அப்புறமா ஃபர்தராக வேலையும் இருக்குங்க. இன்னும் வந்து பாத்திரம் தேய்க்கணும், வெளியில் எடுத்து போட்டிருக்கேன். பாத்திரம் தேய்ச்சிட்டு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது வீடுன்னு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். டீ தான் இஞ்சி போட்டிருக்கேன் டீக்கு. நான் எப்போதுமே டீ போட்டேன்னா இஞ்சி போடுவாங்க. இஞ்சி போட்டு குடித்தா டீ உடம்புக்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் இஞ்சி நல்லது, டீயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நானும் ஹஸ்பண்டும் குடிக்க போகிறோம். டீ வந்து கொஞ்சம் சூடாக குடித்தா தான் நல்லாயிருக்கும் ஹஸ்பண்டுக்கு. இது எனக்கு. என்னோடய டம்ளர் வெளியில் அழுக்கில் போட்டேன், அதனால் இது. அப்புறம் வந்து போண்டா இந்த கிண்ணத்தில் போட போகிறேன். எப்படி இருக்கு பாருங்க கிறிஸ்பியாக. தான் தான் டீக்கு சாப்பிட போகிறோம். அடுத்தடுத்து அப்புறம் என்ன பாருங்கள், பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டேன், சிங்கெல்லாம் கழுவி விட்டாச்சு, அடுத்தது மேடையெல்லாம் கழுவி விட்டாச்சு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. அந்த போண்டா ரொம்ப நல்லா இருந்ததுங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையிலேருந்து நான் செஞ்ச வேலையெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரசம் வச்சது, அப்புறம் கூட்டு பண்ணது. ஆல்ரெடி கூட்டு பண்ணது நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் காய் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கள் வச்சு சேர்த்து வச்சு கூட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட்டு, அப்புறம் ப்ரோக்கோலியும் காலிஃப்ளவரும் போட்டு பொரியல் பண்ணது எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பாருங்கள். இந்த போண்டா ரெசிபி ரொம்ப செஞ்சு கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் அழகான ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.